கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், ஆண்டவர் உங்களை குணமாக்குவார். இந்த மாதத்தில் என்ன செய்ய போகிறோம்? கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், ஆண்டவர் குணமாக்குவார். அதுக்கப்புறம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், ஒவ்வொரு மாதமும் நம்ம விசுவாசத்தினாலே ஆண்டவோட வார்த்தையை நம்ம சொல்லி நம்ம ஆராதிக்கிறோம், அவரோட வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் இந்த மாதத்தில் ஆண்டவர் நம்ம கொடுக்குற போடுகிற வார்த்தை என்ன? ஆண்டவர் இந்த மாதத்தில் கொடுக்க போகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், பிரியமான தேவஜனமே, ஓசியா தீர்க்கதரிசன புத்தகம், மைனர் ப்ராஃபட், ஆனால் மிக ஆழமான சத்தியம் நிறைந்த ஒரு புத்தகம். ஓசியா தீர்க்கதரிசன புத்தகம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் எடுத்து வாசிக்கலாம்.
இரண்டு நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார்.
இரண்டு நாளைக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார்.
மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார். அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம்.
அப்பொழுது அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். தீர்க்கன் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், இரண்டு நாளைக்கு பின்பு நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளிலே எழுப்புவார். அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் என்னவா இருப்போமா? பிழைத்திருப்போமா. எனக்கு பிரியமான தேவச்சனமே, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்களை ஆண்டவராகிய தேவன் தம்முடைய பிள்ளைகள் இவ்வாறாக ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். என்னவெல்லாம் ஆண்டவர் அற்புதத்தை செய்திருக்கிறார் என்று சொன்னால், நிறைய அற்புதத்தை ஆண்டவர் செஞ்சிருக்கிறார். பிரியமான தேவச்சனமே, செத்துப்போன ஆபிரகாமின் சரீரத்திலிருந்து தான் ஆண்டவர் யாரை கொண்டு வந்தார்னா ஈசாக்கை கொண்டு வந்தார். மரிச்சு போச்சு சொல்கிறான், சரீரம் மரிச்சு போச்சு, சாராவோட கர்ப்பம் செத்து போச்சு. ஆனாலும் ஈசாக்கை உயிரோடு ஒரு பெரிய சேனையாய் கர்த்தர் மாற்றின அதே தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் செத்து போய் இருக்கிற, செத்து போயிருக்கன்னா ஃபிசிக்கலாக செத்து போனதில்லை, சில பகுதியில் செத்து வேலை கிடைக்காம இருக்கலாம், அது செத்து போனதாக இருக்கலாம். ஒருவேளை வியாதி இருக்கலாம், அந்த வியாதி தீராத வியாதியாக இருக்கலாம், அது செத்து போனதாக இருக்கலாம். வருமானம் சரியாக நமக்கு வராமல் இருக்கலாம், அது செத்து போயிருக்கலாம். கடனில் இருக்கலாம், மூழ்கி போயிருக்கலாம், செத்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிப்பார். ஆமென். எல்லாத்துலேருந்து ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். எலியா, எலிசா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர்த்தெழுந்த வல்லமையில தான் வாழ்ந்து கொண்டே இருந்தாங்க. பழைய ஏற்பாடாக இருந்தாலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்கள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், உயிர்த்தெழுந்த வல்லமை. அப்போஸ்தலர் காலத்தில் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் எல்லாம் என்ன செய்தார்களாம், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார்கள். கிறிஸ்டியன் லைஃப் வந்து என்ன வாழ்க்கைனா, ஒரு ஜீவ மார்க்கமான ஒரு அமைப்பு. நம்மெல்லாம் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். நம்ம மரித்து போகிறதுக்காக அல்ல ஆண்டவர் வச்சது. ஆண்டவர் உங்களையும் என்னையும் எட்டர்னல் லைஃப், ஜீவனுள்ள வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய தேவன் கொடுக்கிறார். ஆகவே பிரியமான தேவச்சனமே, இந்த வசனத்தில் ரெண்டு காரியங்களை நாம் பார்க்கிறோம். நான் உங்களை உயிர்ப்பிப்பேன், மூன்றாம் நாள் நம்மை எழுப்புவார். ஆண்டவர் எழுப்ப போகிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? நிச்சயமாக ஆண்டவர் இந்த மாதம் எழுப்ப போகிறார். இவ்வளவு நாள் மடிந்து கிடக்கலாம், செத்து போயிருக்கலாம், அவ்வளோதான் நடக்காது, முடியாது, அவ்வளோதான் க்ளோஸ், சாப்டர் க்ளோஸ், புக்கை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், டைரியை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், சாப்டர் க்ளோஸ் பண்ணிடலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களை என்னையும் கர்த்தர் ஆஸ்வதிப்பார். பிரியமான தேவச்சனம், யூத கலாச்சாரத்தின்படி மூன்று நாட்கள் அவர்கள் என்ன செய்வார்களாம், வைத்திருப்பார்களாம். அந்த மூன்று நாட்களுக்குள்ளே அவங்க வந்து ஜீவனோடு வந்துடுவாங்கன்னு அப்படி ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருந்தது. அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்திங்கன்னா மூணு நாளுக்குள்ளே அவர் வந்துடுவார், ஒரு உயிரோடு வந்துடுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மூன்று நாளும் முடிஞ்சு போச்சு. இனிமேல் உயிர்த்தெழுந்த உயிர்த்தெழுவாரா, அதுவும் முடிஞ்சு போச்சு, நம்பிக்கையும் போச்சு. ஆனால் என்ன, நாலாவது நாளில் வந்து ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார். ஆமென். முடியாத சூழ்நிலையிலும் கர்த்தர் இந்த மாதத்தில் முடியும்படி கர்த்தர் செய்வார். உயிர்த்தெழுந்த வல்லமை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் உங்களை என்னை ஆண்டவர் எழுப்புவார். பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் எழுப்புவார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்தபொழுது உங்களுக்காக எனக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த ஆண்டவர் இந்த மாதத்திலும் கூட உங்களுக்கும் ஆண்டவராகிய தேவன் உயிர்ப்பிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவச்சனமே, உங்கள் குடும்பத்திலும் சரி, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, உங்கள் வேலையிலையும் சரி, கர்த்தர் உயிர்ப்பிப்பார். கர்த்தர் உயிர்த்தெழுந்த வல்லமை கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த ஓசியா தீர்க்கதரிசன புத்தகம் யூதர்களை குறித்து சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை என்றாலும் கூட அது நமக்கும் அது ஆசீர்வாதமாக, அது வாக்குத்தத்தமாக நம்ம எடுத்துக்கொள்ளப் போகிறோம். என்ன பண்ண போகிறாராம், இந்த மாதம் உங்களை என்ன பண்ணுவார், உயிர்ப்பிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த மாதம் ஆண்டவர் என்ன பண்ண போகிறாரு, ஆமென், எழுப்புவார். அப்புறம் இந்த மாதம் என்ன பண்ண போகிறார் ஆண்டவர், பிழைக்கும்படி செய்வார். ஓசியா ஆறு ஒன்று எடுத்து வாசிக்கலாமே. ஓசியா ஆறு.
கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள்.
ஆமென், ஆமென்.
நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார்.
ஆ ஆ ஆ
நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார்.
ஆமென். வசனம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஓசியா ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் கர்த்தரிடத்தில் என்ன பண்ணுவோம்? திரும்பி வாங்க, திரும்பி வாங்க, மனம் திரும்பி வாங்க. அவர் பீறினாலும் அவர் அவரே நம்மை, ஆமாம், வேற யாரும் குணமாக்க முடியாது. கர்த்தர் உங்களை இந்த மாதத்தில் குணமாக்குவார். நம்புறீங்களா? ஆமேன். கர்த்தரிடத்துல வந்து போயிட்டே இருக்காதீங்க, அங்கேயே போயிட்டு இருக்காதீங்க. ஒரே சைடில் ஜெபிக்காம, வேதம் வாசிக்காம, பைபிள் ஆலயத்துக்கு வராமல் அப்படியே இருக்காதீங்க. அவர் பீறினாலும் கர்த்தர் என்ன செய்வாராம்? குணமாக்குவாராம். அவர் அடித்தாலும் அவர் என்ன பண்ணுவாராம்? காயங்களை கட்டுவாராம். இந்த மாதத்தில் கர்த்தர் குணமாக்குவார். கர்த்தர் ஹல்லேலூயா காயங்களை கட்டுவார். ஆகவே இது அவர்களை பற்றி சொல்லுகிற வார்த்தை, ஒரு அழைப்பை அவன் கொடுக்கிறான். யோசியா ஒரு அம்பாசிடராக இருந்து ஆண்டவருக்கும் மக்களுக்கும் நடுவில் இருந்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை இந்த இடத்துல அவர் மக்களுக்கு சொல்லுகிறார். அவர் பீறினாலும் நம்மை குணமாக்குவார். அந்த நம்பிக்கை வேணும். கர்த்தர் ஒரு பொழுது என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார். கர்த்தர் ஒரு பொழுதும் அடித்தாலும் அவர் என்ன செய்ய மாட்டார்? காயங்களை கட்டுகிற ஒரு நல்ல ஆண்டவர் தான் நம்ம ஆண்டவர். ஆகவே இவன் ஒரு அம்பாசிடராக இருந்து கர்த்தருக்காகவும் மக்களுக்காகவும் போராடி ஜெபிக்கிற ஒரு மனிதனாக அவனோட வார்த்தை சொல்லுகிறவனாக இருந்தான். ஆகவே என்ன செய்வோம்? கர்த்தரிடத்துக்கு என்ன பண்ணுவோம்? திரும்புவோம். மனம் திரும்புதல் வேணும். மனம் திரும்புதல் இருக்கும் பொழுது ஆண்டவர் காயங்களை கட்டுவார். மனம் திரும்புதல் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை குணமாக்குவார். மனம் திரும்புதல் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். மனம் திரும்புதல் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை எழுப்புவார். மனம் திரும்புதல் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஆகவே பிரியமான தேவஜனமே, ஆகவே இந்த மாதத்தில் செய்தி என்னவென்று சொன்னால் கர்த்தரிடத்துக்கு திரும்புவோம். நம்பர் ஒன், கர்த்தரிடத்துக்கு திரும்புவோம். இதுவேளை நீங்கள் கர்த்தரிடத்துக்கு திரும்பலைன்னா இன்னைக்கு ஒரு நற்செய்தி, கர்த்தரிடத்துக்கு நீங்கள் திரும்ப வேண்டும். ஏன் ஆண்டவர் இப்படி சொல்கிறாரு? அந்த நாட்களில் வாழ்ந்த யூதர்கள் ஆண்டவோட வார்த்தைகளை கேட்காம அவங்களாம் பயங்கரமான ஒரு வாழ்க்கையில் இருந்தாங்க. அந்த வாழ்க்கையில் இருந்தால் அதை பற்றி எதில் சொல்லப்படுதுன்னா, நாலாம் அதிகாரத்தில் ஒரு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும். யோசியா நாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் வசனம் சொல்லும், அங்கே என்ன, இந்த தேசத்தில் ஓ உண்மை இல்லை, இரக்கம் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை.
அறிவும்
அதுக்கப்புறம் அந்த ஊரில் என்ன இருந்துச்சுன்னா, பொய் ஆணையிட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள்.
பொய் கொலை மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள். இரத்த பழிகளோடே இரத்த பழிகள் சேருகிறது.
ரத் நாலாம் வசனம் பார்த்தீங்கன்னா, ஆகிலும்
ஆகிலும் ஒருவனும் நியாயத்தை காண்பிக்கவும் ஒருவனும் அவர்களை கடிந்து கொள்ளவும் கூடாது.
ம் உன் ஜனங்கள் ஆ
உன் ஜனங்கள் ஆசாரியனோடே வழக்காடுகிறவர்களைப் போல இருக்கிறார்கள்.
ஆமாம், ஜனங்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஆசாரியர்கிட்ட சண்டை போடுறாங்க, அதாவது பாஸ்டர்கிட்ட சண்டை போடுறாங்க. அதுபோல் என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள். அதுக்கப்புறம் ஆண்டு அப்படியே சொல்லிகிட்டே வருவார், ஒரு ஒரு காரியங்களாக சொல்கிறது. அந்த அந்த நாலாம் அதிகாரம் முழுதும் ஆண்டவருடைய அந்த அங்கலாய்ப்பு இந்த இடத்துல இருக்கும். பதினோராம் வசனம் சொல்கிறது, வேசித்தனமும் திராட்சரசமும் மதுபானமும் இருதயத்தை மயக்கும்.
என் ஜனங்கள் கட்டையினிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள், அவர்களுடைய கோல் அவர்களுக்கு செய்தியை அறிவிக்கும் என்று என்றிருக்கிறார்கள்.
என்ன? ம் ஆமாம் ம் ம் ஆமாம். ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பகுதி இந்த நாலில் நாலாம் அதிகாரம் முழுதும் பார்த்தீங்கன்னா, ஜனங்கள் இஸ்ரவேல் சோரமாய் போனார்கள், ஆண்டவர் விட்டு வெளியே போனார்கள். இதெல்லாம் ஆண்டவராகிய தேவன் ஏன் சொல்கிறாரு? அது மாத்திரமல்ல, அவங்களோட அந்நிய தெய்வத்தை என்ன செய்யறாங்க, வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் ஆண்டவர் சொல்கிறாரு, வாங்க திரும்பி வந்துருங்க, திரும்பி வந்துருங்க, திரும்பி வந்துருங்க. சீர்கேடான காரியங்கள் இதெல்லாம் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாது. தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே ஆண்டவராக தேவன் வைத்திருக்கிறார். ஆகவே இந்த மாதத்தில் நீங்கள் திரும்பி வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை குணமாக்குவார். ஆண்டவர் குடும்பத்தை உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கலங்கி போயிருக்கிற எல்லா இடத்துலையும் ஆண்டவராக தேவன் உங்களை வேண்டி ஆண்டவராக தேவன் ஆசீர்வதிக்கிறார், குணப்படுத்துவார் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. மற்ற ஒரு ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால், இரண்டாம் நாளிலே உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளிலே எழுப்புவார். ஆமென். பிரியமான தேவஜனமே, முதலாவது உயிர்த்தெழுந்த வல்லமை எங்கே வேணும்னு சொன்னால் உங்களுடைய இருதயத்தில் வேண்டும். உயிர்த்தெழுந்த வல்லமை எங்கே வேணும்னா உங்களுடைய இருதயத்தை வல்லமை, உயிர்த்தெழுந்த வல்லமை இருந்துச்சுன்னா அது ஆவியிலே ஆத்துமாத்திலே உயிர்த்தெழுந்த வல்லமை இருக்கும். உங்களால் ஜெபிக்காமல் இருக்க முடியாது, உங்களால் வேதம் வாசிக்காமல் இருக்க முடியாது, உங்களால் நீங்கள் சும்மா இருக்க முடியாது. உங்களுக்குள்ளே எழுப்புதல் ஆவி உங்கள் இருதயத்திலே கர்த்தர் ஆண்டவர் ஊற்றுவார். ஆகவே பிரியமான தேவஜனமே, இந்த கால பொழுதிலே ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட என்னோடு கூட இருக்கிறது. ஆகவே உயிர்த்தெழுந்த வல்லமை முதலாவது ஆத்துமத்திலையும், ரெண்டாவது ஆவியிலையும், மூன்றாவது உங்களுடைய சரீரத்திலையும் ஆண்டவராகிய தேவன் உயிர்த்தெழுந்த வல்லமை கர்த்தர் கொடுக்க இருக்கிறார். So revival in your heart. மொத மொத எழுப்புதல் எங்கே வரும்னா உங்கள் இருதயத்தில் வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் செயல் எல்லைகளில், உங்கள் வாழ்க்கையின் எல்லைகளில் ஆண்டவர் உயிர் மூச்சு கொண்டு மா இந்த மாதம் திரும்ப திரும்பி வாருங்கள், திரும்பி வாருங்கள். ரொம்ப தூரம் போயிட்டீங்களா, இன்றைக்கி ஒரு நற்செய்தி, திரும்பி வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாம் நாளிலே உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளிலே எழுப்புவார். ஆண்டவர் இந்த மாதம் எழுப்புகிற ஒரு மாதம். ஆமென். இந்த மாதம் உயிர்ப்பிக்கிற மாதம். சொல்லுங்க, நான் உயிர்ப்பிக்கப்படுவேன், நான் எழும்புவேன். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, இந்த வார்த்தை பாருங்க, ரொம்ப ஆணித்தரமாக சாதாரண சின்ன ப்ராஃபட் தான் யோசியா. ஆனால் அதில் மிகப்பெரிய அர்த்தத்தை ஆண்டவராகிய தேவன் வைத்திருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் இயேசுவை
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
ம் ம் கிறிஸ்துவை ம் ஆ ஆ என்ன சரீரம்? என்ன சரீரம்? சாவுக்கு ஏதுவான சரீரத்தை ஆண்டவர் என்ன செய்வாரா? உயிர்ப்பிப்பார். ஆமென். இதுதான் முக்கியம், ரொம்ப முக்கியமான கீவேர்டு தான். சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். ஆகவே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், அவர் மாத்திரம் உயிர்ப்பிப்பார்னு இல்லை, நீங்களும் சேர்ந்து உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். இயேசு உயிரோடு எழுந்தார், கல்லறை திறக்கப்பட்டது. ஆனால் கல்லறை திறக்கப்பட்ட நாளில் என்ன நடந்துச்சுன்னா, எல்லா பரிசுத்தவான்களும் உயிரோடு எழுந்தார்கள். எழுந்து எருசலேம் நகர வீதியிலே நடந்தார்கள் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. இயேசு உயிர்த்தெழுந்த பொழுது அவர் மாத்திரம் உயிர்த்தெழல, எல்லா பரிசுத்தவான்களும் உயிரோடு வந்தாங்களாம். அவர் மாத்திரம் உயிர்த்தெழல, உங்களையும் என்னையும் ஆண்டவர் உயிர்த்தெழ செய்ய போகிறார். ஆகவே எப்போ சாவரப்பாப்பில் இந்த பூமியில் இருக்கும்பொழுது கர்த்தர் உங்களை உயிர்த்தெழுந்த வல்லமை கொண்டு எழுப்புதல் ஆவியை கர்த்தர் கொடுத்து உங்கள் ஆவி ஆத்துமத்தில் கர்த்தர் தம்முடைய வல்லமை கொடுத்து உயிர்த்தெழுந்த வல்லமை கர்த்தர் கொடுக்க போகிறார். மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு. ஆ நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அநேகருக்கு அவர் மாத்திரம் உயிர்த்தெழலைங்க, எல்லா பரிசுத்தவான்களும் உயிர்த்தெழுந்தார். இன்னைக்கு நீங்க மாத்திரம் அவர் மாத்திரம் உயிர்த்தெழலை, நீங்களும் நானும் உயிர்த்தெழ போகிறோம். எங்க நான் சொல்கிற கடைசி மரணம் இல்லை, இப்போ இந்த ஆவிக்குரிய மரணத்தில் இருக்கீங்க பார்த்தீங்களா? இதில் ஆண்டவர் உங்கள் இருதயத்தில் எழுப்புதல் ஆவியை கத்தர் கொடுத்து கத்தர் உங்களையும் என்னையும் ஆண்டவர் உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கை உயிர்ப்பு தூர்த்தெந்த வல்லமையாக இருக்கும். பயப்படாதீங்க. ஒருவேளை கீழே விழுந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ மனம் திரும்பி வா, நான் உன்னை உயிர்ப்பிப்பேன், நீ மனம் திரும்பு. சகோதரனே சகோதரியே, நீ மனம் திரும்பி வா, நீ மனம் திரும்பி வா. பிரியமான தேவஜனமே, நாம் அவரிடத்தில் போவோம். வேற எங்கே போக முடியும்? நாம் அவரிடத்தில் போவோம், அவர் நம்மை உயிர்ப்பிப்பார்.
அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம்.
அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி என்ன பண்ணுவோமா? ஆமாம், ஒரு நாள் காரியம் கிடையாதுங்க. கர்த்தரை அறியும்படி எப்படிமா? டெய்லி டெய்லி ப்ராசஸ், தொடர்ந்து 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 தொடர்ந்து. இன்னைக்கு ஜெபிச்சிங்களா, நாளைக்கு ஜெபிக்க வேணாம். இன்னைக்கு உபவாசம் போட்டிங்களா, நாளைக்கு உபவாசம் போட வேணாம். அப்படி இல்லை, தொடர்ந்து போவோம்.
போவோம்.
அவருடைய ஆ
அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாய் இருக்கிறது.
ஆமாம், ஆண்டவர் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அருணோதயம் புறப்படுது. அருண அருணோதயம்னா என்னது? சூரியன். அந்த சூரியன் புறப்பட்டான்னா என்ன வரும்?
என்ன வரும்?
வெளிச்சம்
வெளிச்சம் வரும். அப்போ இருள் எங்க போகும்?
காணாம போயிடும்.
ஓடி போயிடும். இந்த மாதம் இருள் ஓடி போகும். இந்த மாதம் வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும். வெளிச்சம்னா ஆசீர்வாதம். இந்த மாதம் நீங்க கர்த்தரிடத்துல திரும்பி வந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை பிழைக்கும்படி செய்வார், எழுப்புவார், உயிர்ப்பிப்பார். இந்த மாதத்துல அருணோதயம் உதிக்கும் உங்க வாழ்க்கையில. அது மாத்திரமல்ல, ரெண்டாவது ஆசீர்வாதம், அவர் மழையைப் போலவும்,
அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார்.
ஆ ஆமா, அவர் மழையை போலவும். எப்படி ஆசீர்வாதம் பாருன்னா, மழையை போல ஆசீர்வாதம். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு மழையை போல ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். அருணோதயம் உதிக்கும், இருள் நீங்கும், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரங்கள், வியாதிகள், கடன்கள், எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு ஓடி போகும். ஆனால் என்ன நடக்கும் என்று சொன்னால், அருணோதயம் புறப்படும், வெளிச்சம் புறப்படும், ஆசீர்வாதம் புறப்படும். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கும் எனக்கும் என்ன கொடுப்பாராம்? முன்மாறியும் மழையை ஆண்டவர் வர்ஷிக்க பண்ணுவாராம். முன்மாறி பின்மாறி மழையை கர்த்தர் வர்ஷிக்க பண்ணுவார். ரெண்டு வகையான ஆசீர்வாதம். முன்மாறி மழையே ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் இங்கே அவர் சொல்கிறாரு, முன்மாறியும் இருக்கும் பின்மாறியும் இருக்கும். இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் போன மாதத்தில் வரல, போன வருஷத்தில் வரல. ஆனால் இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் கர்த்தர் ஆசீர்வாதமான மழை பொழியும். சொல்லுங்கள், ஆசீர்வாதமான மழை பொழியும். சொல்லுங்கள், ஆசீர்வாதமான மழை. ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே மூன்று குறிப்பை பற்றி நான் பேசினேன். முதலாவது, தேவனிடத்தில் மனம் திரும்புங்க, அவர் குணமாக்குவார். அப்புறம் தேவனை உங்களை உயிர்ப்பிப்பார். அவருடைய சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிங்க. ரெண்டாவது, ஆண்டவர் அறியும்படி கிட்டி சேருங்கள். அவர் உங்களுக்கு அருணோதயத்தையும் முன்மாறியும் பின்மாறியும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். உயிர் மீட்சை கர்த்தர் கொடுப்பார். உயிர்த்தெழுந்த வல்லமை கர்த்தர் கொடுப்பார். மறிச்சு போச்சு இவெல்லாம் தேற மாட்டான், ஒன்றுத்துக்கும் படமாட்டான்னு சொன்ன இடத்துல கர்த்தர் அற்புதமாக அதிசயமாக கர்த்தர் வழி நடத்துவார். முன்மாறியும் பின்மாறியும் ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவர் அருணோதயத்தை வர செய்வார். ஆண்டவர் அவர் நம்மை பீறினாலும் அவர் சொல்கிறாங்க, வாங்க போகலாம், ஆண்டவர்கிட்ட போயிடலாம், அவர் வேறு வழி இல்லைங்க, வேறு யார்கிட்ட போகிறது, ஆண்டவர்கிட்ட தான் போகணும் திருப்பியும். அவர் நம்மை பீறினாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? அவர் என்ன செய்வாராம்? அவர் குணமாக்குவார். அவர் அடித்தாலும் என்ன பண்ணுவார்? அவர் நம்ம காயங்களை ஆமாம் கட்டுவார். அதுக்கப்புறம் நம்ம பிழைத்திருப்போம். இருக்கீங்களா? இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு நீண்ட ஆயுசை கர்த்தர் கொடுத்து, ஆசீர்வாதத்தை கொடுத்து, கிருபைகளை கொடுத்து, எந்த ஒரு வியாதியும் வராதபடி கர்த்தர் அற்புதமாக ஆண்டவர் கொடுப்பார். ஆகவே இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், இரண்டு நாளைக்கு பின்பு நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளிலே எழுப்புவார், அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். நம்மளாம் என்ன செய்வோம்? பிழைத்திருப்போம். உங்கள் வேலை என்ன இருக்கும்? பிழைத்திருக்கும். உங்கள் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? பிழைத்திருப்பாங்க. அது எப்படி இருக்கும்னா அருணோதயம் போல இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். அது எப்படி இருக்குன்னா ஆசீர்வாதம் மழை பொழியும், முன்மாறியும் பொழியும் பின்மாறியும் பொழியும். பீறி போட்டாலும் என்ன செய்வார்? அவர் குணமாக்குவார். அவர் அடித்தாலும் அவர் என்ன செய்வார்? காயங்களை கட்டுவார். நாம் பிழைத்திருப்போம். நம்புறீங்களா?
நம்புறீங்களா? ஆமாம், இது இஸ்ரவேலுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஆகவே இந்த ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் வந்து சேரும். ஓசியா ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அது முன்னும் பின்னும் வாசித்தா தான் அதோட தெரியும். வாருங்கள் போகலாம் அப்படிம்பாங்க. இது தீர்க்கன் ஓசியா அது சொல்லுகிற வார்த்தை. ஆகவே பிரியமான தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய கிரியை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்போ ஒன்று செய்யுங்க, நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவர் சமூகத்தில் வந்துடுங்க. எனக்கு ஆசீர்வாதம் வேணும், எனக்கு குணம் வேணும், எனக்கு அருணோதயத்தின் வாழ்க்கை வேணும், வெளிச்சத்தின் வாழ்க்கை வேணும். ஒன்று செய்யுங்க, மனம் திரும்பி வந்துடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் சொன்ன கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பியூட்டிஃபுல்லான வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை. உங்கள் தேவைகளெல்லாம் ஆண்டவர் பார்த்து பார்த்து செய்வார். சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? கர்த்தர் நல்லவர். ஆகவே இந்த மாதத்தில் முதல் செய்தி என்னை கேட்டிருக்கோம். ஆகவே இந்த முதல் செய்தி இப்படியாக நம்ம கொண்டு போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீங்கள் ரெண்டு நாளைக்கு பின்பு எழும்புவீங்க. ஆமாம், மூன்றாம் நாள் உயிர்ப்பிப்பீங்க. அதுக்கப்புறம் உயிர்த்தெழுந்த வல்லமை உண்டாகும். இயேசு கிறிஸ்துக்கு எப்படி உயிர்த்தெழுந்த வல்லமை உண்டானது போல உங்களுக்கும் உண்டாகும். இயேசு கிறிஸ்து மாத்திரம் உயிர்த்தெழும்பல, அவரோடு கூட பரிசுத்தவான்களும் சேர்ந்து என்ன செஞ்சாங்களாம்? உயிர்த்தெழுந்து எருசலேம் வீதியிலே நடமாடினார்களாம். என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா? அவர் மாத்திரம் இல்லைங்க, அவரை போல நீங்களும் நானும் இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறார். நம்புறவங்க ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆகவே ஓசியா ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ரெண்டாம் நாளிலே உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளிலே எழுப்புவார். அதுக்கப்புறம் அவர் சமூகத்தில் என்ன பண்ணுவோம்? பிழைத்திருப்போம். ஆமேன். ஹல்லேலூயா. அருணோதயம் உங்கள் வாழ்க்கையில் வரும். அருணோதயம்னா ஆசீர்வாதம், சூரியன் வெளிச்சத்தை கர்த்தர் கொண்டு வருவார். அதற்கு பின்பாக ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு முன்மாறியும் பின்மாறியும் கர்த்தர் கொடுப்பார். ஆனவே ஆகவே நம்ம என்ன செய்யணும்? இதுக்கெல்லாம் வேணும்னா நாம் மனம் திரும்பி அவரிடத்துல வரும் பொழுது கர்த்தர் உங்களுடைய என்னுடைய காரியங்களெல்லாம் ஜெயமாய் முடியும்படி கர்த்தர் செய்வார். இந்த மாதம் ஜெயிக்கிற மாதம். நம்புறவங்க ஆமென் சொல்லுங்க. இந்த மாதம் ஜெயிக்கிற மாதம். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லாத்திலும் ஜெயத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
ஜெப தேவைக்கு nine eight nine four nine one three six one nine.
Yo, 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 yo.